என் பேர் வெற்றி செல்வி, நான் காஞ்சிபுரம் வேட்பாளராக இருக்கேன்.
வணக்கம்மா.
வணக்கங்க.
காஞ்சிபுரம் தொகுதியில நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் மத்தியில் எந்த அளவு வரவேற்பு?
நாம் தமிழர் கட்சிக்கு என்றைக்குமே நம்ம மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கோம். திமுக அதிமுகவை தாண்டி நாம தான் மூன்றாவது பெரிய கட்சி. அதில் மற்ற கட்சிகளை எல்லாம் வந்து நீங்கள் யாராவது பேர் சொன்னால் சொல்லுவாங்க, நான் திமுகங்க அதிமுகன்னா கேட்கிற மக்கள் வந்து ஓ திமுகங்களா அப்படின்னு கடந்து போவாங்க. நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் இருக்க என்ன சிறப்புன்னு, ஓ நாம் தமிழரா அப்படின்னு ஒரு ஓவோட சேர்ந்து வரும். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தக்கூடியது நாம் தமிழர் தான்.
இப்போ நீங்க சொன்னீங்க, அதாவது மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. கடந்த 2021 தேர்தல் வந்து திமுக, அதிமுக, நாம் தமிழர் மூணு போட்டியா இருந்தது. புதுசா விஜய் அவர்கள் வந்திருக்காரு. விஜய் அவர்கள் வருகைக்கு அப்புறம் களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் வந்துட்டு எப்பயுமே விஜய் அவர்களை பற்றி பேசக்கூடாது அப்படின்னே நான் நினைப்பேன். என்னன்னா, ஒரு மாய பிம்பம், ஒரு நீர்க்குமிழியை தான் வந்து ஊடகங்களும் மக்களும் வந்து ஊதி ஊதி பெருசாயிட்டு இருக்காங்கன்றது என்னோட எண்ணம். அதனுடைய முடிவு வந்து கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் தேர்தல் முடிஞ்சோன்னு தெரிய வரும். ஏன்னா அண்ணனை எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ஒரு 15 வருடம் மக்களோட மக்களாக நின்று அனைத்து பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் களத்தில் நின்ன வரையும் அந்த தராசு தட்டே தப்புன்ற நான் வச்சே பார்க்கக்கூடாது அப்படின்றது என்னோட இது. அதனால நம்ம அதை பேசவும் வேணான்றது. ஏன்னா நம்ம அண்ணன் எப்பயும் சொல்லுவார், அது வேண்டாததை உட்காந்து ஏன் பேசுறீங்க அப்படின்றவாரு. அதனால அதை பேசவே வேணான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அவங்களை நிரூபிக்காத வரைக்கும் அதை நம்ம பேசுறதே தவறா இருக்கும்னு அந்த மாதிரி எனக்கு தோணவே இல்லை. இவங்க ஒரு வலுவான ஒரு நான்காவது இதுவா வருவாங்கன்றதே என்னுடைய கருத்து இல்லை. முதல்ல விஜய் நின்ன இடத்துல விஜய் ஜெயிப்பாரான்றதே எனக்கு ஒரு
இல்லை, ஆனா மக்கள் அவர் பின்னாடி போறாங்க, அவருக்கு ஆதரவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பமும் இருக்குது. அதாவது சமூக வலைதளங்களும் அப்படித்தானே இருக்கு.
இல்லைங்க தம்பி, அரசியல் வேற யதார்த்தம் வேற. அதுல நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க அண்ணனுக்கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணனுக்கு வந்து எல்லாமே தெரியும். இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல என்ன பிரச்சனை, என்ன நடக்குது, என்ன பண்ணணும் அப்படின்னு தன்னுடைய விரல் நுனியில, காஞ்சிபுரம்னு இல்லை, 234 தொகுதியும் அண்ணனுக்கு தெரியும். யாரு என்ன இருக்கா, என்ன பொறுப்பாளர் அங்க இருக்கா, எல்லாமே. அப்படி ஒரு ஆளுமையான ஒருத்தரால மட்டும்தான் ஒரு கட்சியை நல்லபடியா கொண்டு போக முடியும். இப்போ நீங்க விஜய் எல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு பின்னால யாரோ 4 பேர் இருந்து சொல்லி கொடுக்கறதுல செய்யறது, அந்த மாதிரிலாம் அரசியல் செய்யவே முடியாது. அவர் பார்ன் வித் அ சில்வர் ஸ்பூனுன்னு சொல்லிட்டு எவன் ஒருத்தனுக்கு ஏழை எளிய மக்களினுடைய ஒரு பசியும் வலியும் தெரியாதோ அவனால இதுல நிக்கவே முடியாது. அவரு அந்த மாதிரியான ஆள் இல்லை. அவரை ஏதோ ஒரு சக்தி அவரை உள்ள தள்ளி இந்த மாதிரி வேலை செய்யறாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
ஆனா அப்படி நீங்க சொல்றீங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அதிகமா மற்ற கட்சிகளை விமர்சிக்கிறத விட இப்போ சமீப காலமா திமுக பாஜகவை விமர்சிக்கிறதை விட விஜய் அவர்களை விமர்சிக்கிறீங்க.
இல்ல, நீங்க அண்ணனுடைய எல்லா பேச்சுக்களையும் பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேசும்போது வெறும் ஒரே ஒரு நிமிடம் தான் அதை பேசியிருப்பாரு. விஜயை பத்தி போற போக்குல அப்படி ஒரு மிதிச்சு விட்டுட்டு போறது, அதை வந்து தான் இவனுங்க தூக்கிட்டு வந்து பெருசா எல்லா இடத்துலயும் போட்டு பரப்புறது. அது என்னுடைய வருத்தமே அதுதான். அண்ணன் அந்த 1.5 மணி நேரம் பேசின விஷயத்தை தூக்கி வெளியில போட்டாலே மக்களுக்கு போய் சேர்ந்துரும், நம்ம என்ன அரசியல் பேசுறோம், யாருக்கான அரசியல்னு. ஆனா அதை இந்த ஊடகங்கள் வந்து தொடர்ந்து இதை தான் பேசுறாங்க. இதற்காக அவங்களுக்கான தொகை கொடுக்கப்பட்டதுன்னு தான் நான் பாக்குறேன்.
உங்க தொகுதியில் உள்ள திமுக வேட்பாளர் அவரோட செயல்பாடு எப்படி
இருக்குதுங்க. அது திமுகன்னு எடுத்தாலே அது ஒரு ஊழல் நிறைந்த கட்சியா தான் இருக்கு. இன்னைக்கு எங்க தொகுதியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எதுவுமே தீர்க்கப்படாம இருக்கு. அவங்க இதை நம்பி எல்லாம் நிக்கலையே திமுக. திமுக வந்து தேர்தல் நேரத்துல 2000 ரூபாய் கொடுத்துடலான்ற அந்த நம்பிக்கையில தான் இருக்காங்க. யாரும் அதுக்கெல்லாம் கவலைப்படுற மாதிரிலாம் இல்லை. தொகுதிக்கு எதுவும் செய்யலையே, மக்கள் பாதிக்கப்படுறாங்களேன்னா மற்ற எல்லா தொகுதியும் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்கு.
இப்போ அதாவது திமுக வந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கு. மீண்டும் நாங்கள் தான் ஆட்சி, 200க்கு அதாவது 234க்கு 200 தொகுதி நாங்கள் ஜெயிச்சிருவோம், நாங்கள் மகளிர் ஃப்ரீயாக பஸ்ஸு கொடுத்துருக்குறோம், மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம், இப்படி நிறைய திட்டங்கள் நாங்கள் செஞ்சுருக்கிறோம், மீண்டும் நாங்கள் தான் ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட இந்த 5 ஆண்டு கால ஆட்சி எப்படி இருக்கு?
5 ஆண்டு ஆட்சி வந்து வருத்தப்படக்கூடியதா இருக்கு. நான் வந்துட்டு வெளியில சொல்றதோட என்னுடைய தொகுதியிலே எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் எங்க மண் வந்து விவசாயம் சார்ந்தது, நெசவாளர் சார்ந்தது. அப்ப அந்த 2 மக்களுமே சந்தோஷமா இருக்காங்களா? அவங்களுக்கான தேவைகள்லாம் பூர்த்தி செஞ்சுதான்னா இல்லவே இல்லை. தொடர்ந்து இவங்க வாக்குறுதி சொல்றாங்க, ஆனா அதை வந்து நிறைவேற்றாம தான் மறுபடியும் அதே சொன்ன அதே வார்த்தை. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, இன்னைக்கு மறுபடியும் உதயநிதி சொல்லியிருக்காரு, நாங்கள் நீட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை வரவிடாமல் செய்வோம்னு. அப்போ ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் இவங்க இதையே தான் தூக்கிட்டு வந்து இதே தான் பயணிக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா எந்த ஒரு இதுவுமே தீர்க்கப்படலைன்னு தான். இது ஒரு வருத்தமானது. அதை ஏன் மக்கள் மறுபடி மறுபடியும் அந்த வாங்குற அந்த 2000 ரூபா காசுக்கு உண்மையா இருக்காங்கன்றது தான் வேதனையானது.
ஓகே, நன்றி.
நன்றி.